வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்ன பிளாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு கார்த்திகை தீபம். ஸோ கார்த்திகை தீபத்துக்காக நம்ம வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு வேலையெல்லாம் முடிக்கணும். விளக்குக்கு என்ன பண்ணால், வீடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கச்சமுச்ச கச்சமுச்சன்னு இருக்குது. ஏன்னா நம்ம ஷூட்டுக்கு போயிட்டு வந்தோம். ஷூட்டுக்கு போகிறதுக்கு துணி வேறு துவைச்சி போட்டோம். மழை வேறு இல்லையா, துணி துவைச்சி போட்டு துணியெல்லாம் எடுத்து வச்சு கிட்டத்தட்ட பாருங்களேன், அப்படியே காட்டுறேன் பாருங்கள். துணி மழைனால துணி காயாமல் வச்சுருக்கோம். இந்த பக்கம் ஒரு இது, இந்த பக்கம் பாருங்கள் ஃபுல்லாக பேகு, அது இது, இந்த பக்கம் அப்படியே பெட்ஷீட்டு, அது பொட்டி கூடது. ஏன்னா ஒரு நே இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம வேலை பார்க்கல ஆக்சுவலி. ஏன்னா இன்றைக்கி நம்ம வேலை பார்த்துருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக இருந்திருக்கும். பட் இன்னைக்கு ஃபுல் டே நம்ம வேலை பார்க்கல. இது கொரியர் இன்னைக்கு வந்து இப்போ போட்டு வச்சது. காலைல எழுந்திரிச்சு நம்ம ஷூட்டுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தோம். அதனால் நம்மளால் எதுவுமே பண்ண முடியல. கிச்சன் மட்டும்தான் க்ளீனாக இருக்குது. ஏன்னா கிச்சன் எப்போவுமே நம்ம க்ளீனாக தான் வச்சுருக்கணும், சாப்பிட்ற இடம் இல்லையா. ஸோ மற்றபடி எல்லாமே கொஞ்சம் கச்சமுச்ச கச்சமுச்சன்னு இருக்குது. அதனால் இப்போ என்ன போகிறோம், வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நாளைக்கு கார்த்திகை தீபத்துக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணி வச்சுருக்குறோம் அப்படிங்கிறத காலையில் வரைக்கும் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு அதை மட்டும் போஸ்ட் பண்ண போகிறோம். Then next பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகை தீபம் எடு என்ன பண்ண போகிறோன்றதை அதை அப்புறமா எடுக்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தீட்சி அப்படி தூக்கி போடக்கூடாது தீச்சோ, மடிச்சு வைக்கணும். தூக்கி தூக்கி அந்த மூலையில் சேர்க்கறதுக்கு
இல்லம்மா, அதெல்லாம் வந்துட்டு வேற பெருக்கா
பெட்ஷீட்டை மடிக்கணும், இதெல்லாம் பண்ணணும். அதாவது அந்த மூலையில் நீ சேர்த்து வச்சிட்ட, இப்போ அந்த மூலை என்ன பண்ணுவீங்க மேடமு?
பெருக்கா
அதை தூக்கி வாஷிங் மிஷினில் போடுவீங்க. அடுத்தது அது அழுக்கே கிடையாது. ஃபஸ்ட்டு அது துவைச்ச துணி, இதுவும் துவைச்சிட்டோம்.
அது
ரிப்பன் நேற்றா வாஷிங் மிஷினில் போட்டேன் நான். அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு பெட்டை மடி, பெட் கவரை. இல்லை எனக்கு புரியல தீக்ஷு, நான் வேலை செய்ய சொன்னால் என்ன பண்ணி தொடப்பத்தை பிடிச்சின்னு?
இல்ல கிளீன் பண்றீங்க பெருங்க அப்படியே பெருகி
அதாவது பெருக்கிறவங்க மேடம் பெருக்கிட்டு நின்றுப்பாங்க பாதிலே, தொடப்பத்தை பிடிச்சிட்டு என்ன பாட்டு தெரியுமா? சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. மேடம் அப்படி உங்களுக்கு என்ன சோதனை நாங்கள் கொடுத்துட்டோன்னு கொஞ்சம் சொல்ல முடியுங்களா? இப்போ don't mind.
உள்ள கொஞ்சம் அப்படியே பாருங்க.
ஆ இதுதாங்க இப்போ சுத்தம் பண்ணணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த துணிமணிகளை மடிக்கணுங்க. இதுதாங்க வேலை, அவளுக்கு பெரிய வேலை. வீட்டுக்கு வரோம், ட்ரெஸ்ஸை துவைச்சி துவைச்சி போடுறோம், மடித்து வைக்கணும், கரெக்டுங்களா? எப்பவுமே மடித்து வச்சுருவோம். ஆனால் இந்த ஒரு நாலு நாளாக பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட துணி விழுந்துருச்சு, நிறைய துணி விழுந்தது. அதனால அந்த துணியெல்லாம் துவைச்சி இந்த மாதிரி மடித்து வைக்கணும். அதுதான் இருக்கிறதுலே ஒரு மிகப்பெரிய வேலை. அதனால் இப்போ வந்து சோதனை மேல் சோதனை பாட்டு பாடுறாங்க. என்னம்மா பண்ணுற மேலே உன் ஃபோட்டோ நீயே தொடப்பத்தில் அடிச்சுக்கிறியா திச்சு? ஏன் ஏன் பிறந்தேன் இந்த நாட்டுக்கு வீட்டுக்கு செய்ய அந்த மாதிரி அதிச்சோ புரியல. ஆல்மோஸ்ட் வீடு க்ளீன் ஆகிடுச்சு. ஸோ கிச்சன் மட்டும்தான். கிச்சன் ஆல்ரெடி க்ளீனாக தான் இருக்குது. ஸோ அது ஒன்றும் இல்லை. இப்போ நைட்டு டின்னர் ரெடி பண்ணிட்டோம்னா க்ளீன் பண்ணிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹால் க்ளீனாக ஆகிடுச்சு. டைனிங் டேபிளை நாங்கள் அப்பப்போ தூக்கி தூக்கி மாற்றி மாற்றி போட்டுருவோம். ஏன் அப்படின்னா அங்கே ரீல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்குது. மழை ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால வெளியே எடுக்க முடியல. அதனால நம்ம டைனிங் டேபிள் போட்டோம். அதுவும் இல்லாமல் நாளைக்கு சாமி கும்பிடணும்ல, அதனால இங்கே டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாதுன்றதுனால இப்படி போட்டாச்சு.
உண்டியல் காசு போடணுமா தீக்ஷு? அதாவது இவளுக்கு உண்டியல் வாங்கி கொடுத்ததும் கொடுத்தாச்சு. காசு கொடுமா காசு கொடுமான்னு கேட்டுட்டு, ஓ my God, இந்த பூனை வந்து என்னை எப்போ பார்த்தாலும் பயமுறுத்துது. இந்த பூனையும் அந்த பூனையும், இது ரெண்டும் லவ்வர்ஸ் போல இருக்கு. இந்த கருப்பியும் ஒயிட்டையும் லவ்வர்ஸ். எப்போ பாரு என்னை ரொம்ப பயமுறுத்துது.
ஏன் ஃபாலோ பண்றே அவளே? ஏய் இடியட், ஃபாலோ பண்ணாதே.
அது ரெண்டும் ஃபாலோ பண்ணுது.
ஏய்
ஸோ இங்கெல்லாம் ஃபுல்லாக க்ளீனாக இருக்குது. மழை வந்ததுனால ஃபுல்லாக இங்கெல்லாம் குப்பையெல்லாம் அள்ளி போட்டாச்சு, ஷூலாம் அடுக்கி வச்சாச்சு. ஸோ எல்லாம் பண்ணியாச்சு, அவ்வளோதாங்க.
என்ன குளிக்க முடியலையா?
ஓவரால் ஃபுல்லாக மழை வந்ததுனால கொஞ்சம் துணி மட்டும் காயாமல் இருக்குது.
ஏய்
துவைச்சி போட்டுட்டோம். ஸோ கொஞ்சம் துணி மட்டும் காயலை.
ஓட்டான்.
பாப்பா இங்கே பாரு பாப்பா, அந்த டம்ளர் டம்ளர் இல்லை அது ஆக்சுவலி இந்த துணியை மட்டும் எடுத்துகிட்டு வா.
ஐயோ,
ஸோ அவ்வளோதாங்க, நம்ம வீட்டை க்ளீன் பண்ணிச்சு.
welcome back to our channel.
இந்த இது பார்த்தீங்கன்னா இந்த தொட்டி இருக்கு இல்லையா, இது எங்கள் அத்தை கொடுத்த தொட்டி. ஆக்சுவலி எங்கள் அத்தைனா வந்து நம்ம எங்கள் அத்தை தான் சின்ன வயசுலேருந்து எங்கள் பக்கத்தில் இருந்தவங்க. நான் அத்தை தான் கூப்பிடுவேன். பக்கத்து வீட்டில் இருந்தவங்க, பட் அத்தை அத்தைன்னு சொல்லி எனக்கு பழகிடுச்சு. ஸோ அத்தை வீட்டில் இருந்த தொட்டி அத்தை இப்போ நான் ஆவடிக்கு போயிருந்தேன்னா அத்தை கொடுத்து அனுப்பிச்சாங்க. இங்கே பாருங்க, மழை தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். ஏன் மழை தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன்னா, நாளைக்கு காலையில் இங்கே ஃபுல்லாக கழுவி விடணும். தண்ணி இருக்குது, பட் இருந்தாலும் அதை கழுவி விட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
உங்க எல்லாருக்கும் ஒன்று நான் கூடிய சீக்கிரம் காட்டுறேன்
என்னது என்னத்த பைத்தியக்காட்சி என்னத்தை காட்ட போகிற கூடிய சீக்கிரம்.
காட்டுறேன் கம்மிங் அப் வீடியோ, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ.
அவ்வளோதாங்க. இவ்வளோதாங்க. வீடு இப்போ நீட்டாகிடுச்சிங்க. கொஞ்ச நேரத்தில் வீடு சூப்பராக ஆகிடுச்சு பார்த்தீங்களா?
பல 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 பலக்கிறவே பகலானி பத்தாவது ஃபெயிலானி வாங்கிட்டா பிரியாணி.
சாமி கும்பிட்றதுக்கு தப்பு தப்பாக பாடுச்சு. துணி மட்டும் மடிக்கணும், அவ்வளோதான்.
ஆமா அம்மா, பல பழக்கிற பகலானி பத்தாவது ஃபெயிலானி வாங்கிட்டா பிரியாணி வாங்கி தரியாணி.
ஸோ துணி மடிச்சுட்டா என்ன தீக்ஷு, சாரி தீக்ஷு, துணி மட்டும் அந்த துணி மட்டும் மடித்தா வேலை முடிஞ்சிடும். அது எப்படி இப்போ கடைக்கு போக வேண்டியிருக்கு, அவ்வளோதான். இங்கே ஃபுல்லாக க்ளீன் ஆகிடுச்சு. ஸோ இங்கே ஸ்டாக்கு கொரியர் இன்னும் வேறு கொரியர் போடணும், வந்து நைட்டு போடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சாச்சு.
ரூம் டூர் ரூம் சி ஹோம் டூர் போடுறோம்னு சொன்னோம். அதுல ஸ்பெசிஃபிக்கா என்ன வேணுன்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
அவ்வளோதான். ஓகே, அவ்வளோதான். ஓவரால் முடிஞ்சு போச்சு, வேலை டன், எல்லாமே க்ளீன் ஆகிடுத்து. மழை பார்த்தீங்களா, செம்ம மழைங்க, தண்ணியாக இருக்குது. பட் நம்ம இங்கே உட்காரத்துக்கு சேர்.
பல பழக்கிற பகலானி பத்தாவது ஃபெயிலானி வாங்கிட்டா பிரியாணி வாங்கி தரியாணி.
அவ்வளோதான், ஓவரால் வேலை முடிஞ்சிருச்சு. இதோட நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சு சீக்கிரமாக எழுந்திரிச்சு வீடை சுத்தம் பண்ணிட்டோம். காலையில் எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு விளக்கேற்றணும், அதுதான் ஃபஸ்ட்டு வேலை.
ஏய் பல பழக்கிற பகலானி பத்தாவது ஃபெயிலானி வாங்கிட்டா பிரியாணி வாங்கி தரியாணி.
அவ்வளோதான், வேற எந்த வேலையுமே இல்லைங்க.
என்னம்மா பண்றீங்க? நம்ம கடையில காசு கொடுத்து வாங்கியிருக்கோம், கட்டின பூவே வாங்கியிருக்கோம்.
ஆமாம், கட்டின பூ வாங்கினா ஒரு முழம் ஐம்பது ரூபா விற்பாங்க. அதுக்கு உதிரி பூ வாங்கி நம்மளே கட்டினா இது ஒரு ரெண்டரை முழம் மூணு முழம் வருமா? அப்போது விலையும் கம்மியாகுது. இந்த பூ நான் இன்னைக்கு விலை விற்கிறதுக்கு ஐம்பது ரூபா ஒரு முழம், அறுபது ரூபா விற்கிறாங்க.
எழுபது இன்னைக்கு எழுபது ரூபாய்க்கு வாங்கணும்.
ஆ இது எழுபது ரூபாடி உதிரி பூடி. இதை நம்ம ஒரு மூணு முழம் கட்டிடுவோண்டி. அப்போ நூற்றி ஐம்பது ரூபா. எழுபது ரூபா வாங்கினா அறுபது ரூபா நமக்கு. ஐ மீன் ஆக்சுவலி நமக்கு ஒரு லாபம் தானே.
அதனால நம்ம எப்பவுமே நம்ம பூ வாங்கி தான் கட்டணும். நாளைக்கு வந்து கார்த்திகை தீபம். ஸோ நாளைக்கு நிறைய பூ, எப்பவுமே பூ வாங்கி வைப்போம். அடிக்கடி ரொம்ப அதிகமாக வைப்போம். ஃபர்ஸ்ட்லாம் ஆஃபீஸ் போகும்போது தினமும் பூ வைப்போம். எப்போ பாரு நம்ம ஃப்ரிட்ஜில் பூ இல்லாத நாளே இருக்காது. நிறைய பூ வாங்கி வச்சுட்டே இருப்போம், தினமும் வைப்போம். இப்போ ஆஃபீஸ்க்கு போகிறது இல்லைல்ல, அதனால தினமும் பூ வாங்கி என்ன பண்ணுறது, அப்பப்போ வாங்கி அப்பப்போ வைக்கிறது. நாளைக்கு நல்ல நாளுங்கிறதுனால பூ ரேட்டு ஓவராக இருக்குது. ஸோ அதான் வாங்கிட்டோம். கீழே போர் அடிச்சிடும் பார்க்குறவங்களுக்கு. அடுத்தது பாத்திரம் கழுவணும்.
பாத்திரம்னா அவ்வளோ கிடையாது, சும்மா ரெண்டு மூணு பாத்திரம் தான் இருக்கு.
இல்லை விளக்கு ஜாமான், பூஜை ஜாமான்.
எப்போ இதை கட்டி முடிப்பீங்க?
அது கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிடும். கரெக்டாக ஒரு டென் மினிட்ஸ் டைம் கொடுத்தோன்னா பூ கட்டி முடிச்சிடும்.
பொங்கல் சாப்பிட போகிறோம். நாங்கள் வந்துட்டு வெண்பொங்கல் சாப்பிட போகிறோம்.
பொங்கல்
ஏன்னா வந்துட்டு எனக்கு பொங்கல் நான் செட்டில் நிறைய ஐ மீன் செட்டில் நான் சாப்பிட்றேன் அப்படின்னா எப்போவுமே வெண்பொங்கல் மட்டும்தான் சாப்பிடுவேன். அதனால எங்கள்
அதுக்காகவே நான் கற்றுக்கிட்டேன். ஆக்சுவலி அதுக்காகவே வெண்பொங்கல் கற்றுக்கிட்டேன்.
மம்மி
எனக்கு வெண்பொங்கல் வைக்கவே தெரியாது. ஆனால் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே அப்படின்ட்டு வெண்பொங்கல் வச்சு ஆல்ரெடி செஞ்சுட்டேன். ரெண்டு வாட்டி செஞ்சுட்டேன் பாப்பா.
ஆக்சுவலாக ரெண்டு தடவை செஞ்சுட்டாங்க, இது தேர்ட் டைம் செய்ய போகிறாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்குன்றனால அதை கற்றுக்கிட்டாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா?
ஆமாம், கீரை வேற வாங்கியிருக்கோம்.
கீரை வேற வாங்கியிருக்காங்க. எனக்கு கீரையே பிடிக்காது, ஆனால் எங்கள் மம்மி செஞ்சு கொடுத்தா வேற வழி இல்லை, நான் சாப்பிட்டு தான் ஆகணும்.
கீரை வேற ஆயிடணும்.
ஏன்னா அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேம்மா, எனக்கு வேணாமா அப்படின்னு. ஆனால் எங்கள் அம்மா ஒரு பார்வை பார்ப்பாங்க. நான் எல்லா குழந்தைங்களும் வந்துட்டு அப்படி பண்ணக்கூடாதுமா, சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லா அம்மாவும் தா பொண்ணுங்க பசங்க கிட்ட மட்டும்தான் இப்படி ஒரு பார்வை பார்ப்பாங்க. அதில் ஒரு பவர் இருக்கும்.
ஆமாம்,
அது யார் பவரே வராது தெரியுமா? மம்மி ஒரு தடவை பா கா பார்த்து காமிங்க.
அது வரும்போது நீ வீடியோ எடுத்து போடு, இப்போ வராது. ஸோ அது ஏன்னா ஹெல்த்தியான ஃபுட்டு நம்ம கொடுக்கணும்னு நினைக்கிறோம். பசங்க சொல்கிறத கேட்க மாட்டாங்க. அதுக்காக தான் ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்.
அதுக்காக தான் அந்த பார்வை யூஸ் பண்ணுறோம்.
எஸ், சாப்பிடும்போது அந்த பார்வை யூஸ் பண்ணிக்கிறது, அப்புறமா நார்மல். ஆனால் மோஸ்ட்லி அந்த பார்வை அவர்கிட்ட தேவையில்லை எனக்கு தெரிஞ்சு. அவட்ட
கீரை அந்த மாதிரி விஷயத்துல மட்டும்தான் இருக்கும். மற்றபடி சாம்பார் ரசம்லாம் கொடுத்தா நான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். எங்கள் அம்மா செய்கிற ஃபுட்டுலேயே எனக்கு பிடிச்சது சாம்பார் ரசம். அதுதான் ஃபுட்டில் வெஜ்ஜு நான் நான்வெஜ்ஜை விட எனக்கு பிடிக்கும்னா வெஜ் தான். ஏன்னா ரசம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா வைக்கிறதுக்குலாம் நான் ரொம்ப அடிமை.
நான் வைக்கிறேன் ரசம், உனக்கு தர ரசம்.
ஸோ யாருக்கெல்லாம் வந்து அம்மா சமையல் ரொம்ப பிடிக்கும், அதில் என்ன பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ல பண்ணுங்கள். ஸோ இப்போ நாங்கள் பூ கட்டிட்டு அதுக்கப்புறமா நான் துணி மடிக்க போயிடுவேன்.
துணி மடிக்க போறா, நான் பூஜை சாமான் தைக்க போறேன்.
எங்கள் மாமா மற்ற பூஜை சாமான் தேய்க்க போகிறாங்க. ஸோ தேய்க்கும் போது அதை காமிக்கிறேன்.